Apsara Classic channel.
பிரதோஷம் அன்று நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மரை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய மனதில் எந்த கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாது. அவருக்கு உகந்த நெய்வேத்தியம் பானகம், நீர்மோர் பானகம் தயார் செய்து நரசிம்மருக்கு நெய்வேத்தியம் வைத்து நரசிம்மர் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு ஒரு சின்ன கப்பில் அந்த பானகத்தை ஊற்றி பிரசாதமாக கொடுக்க வேண்டும். உடம்பை குளிர்விக்கக்கூடிய பானகம் இது. உங்களுடைய கஷ்டத்தை குளிர்விக்கக்கூடிய பானகம் இது. கோபமாக இருக்கும் நரசிம்ம மூர்த்தியை சாந்தப்படுத்தக்கூடிய பானகம் இது. கொஞ்சம் குளிர்ந்த நீரில் வெல்லம், சுக்குத்தூள், எலுமிச்சை சாறு, ஏலக்காய் பொடி போட்டு நன்றாக கலந்தால் வாசம் நிறைந்த பானகம் தயார். இதை கொஞ்சம் கூடுதலான அளவில் செய்து கோவிலுக்கு கொண்டு போய் பக்தர்களுக்கு உங்கள் கையாலேயே இந்த பானகத்தை விநியோகம் செய்ய வேண்டும். எப்போது பிரதோஷ நாள், பிரதோஷ நேரம்? இந்த தை மாதத்தின் பிரதோஷம் 27/1/2025 2025 திங்கட்கிழமை அன்று வந்திருக்கிறது. இந்த நாளில் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்குள் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் நரசிம்மமூர்த்தி கோவில் இருந்தால் அந்த கோவிலுக்கு இந்த பானகத்தை பக்தர்களுக்கு தானமாக கொடுங்கள். ஒருவேளை வாய்ப்பே இல்லை, நரசிம்மர் மூர்த்தி கோவில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை, எங்களால் நரசிம்மரை தரிசனம் செய்ய இயலாது என்றால் இதே பானகத்தை தயார் செய்து சிவன் கோவிலுக்கு எடுத்து சென்றும் நீங்கள் தானம் கொடுக்கலாம், தவறு கிடையாது. பானகத்தை கொடுக்கும்போது நரசிம்மமூர்த்தியை போற்றி போற்றி, நரசிம்மமூர்த்தியை எங்கள் கடன் சுமையை குறைத்துவிடு என்று மனதில் சொல்லிக்கொண்டே இந்த பானகத்தை பக்தர்களுக்கு தானமாக கொடுத்து விடுங்கள்.
நியூ Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.